ஹரே கிருஷ்ணா. கேள்வி என்ன சொல்லியிருக்கீங்க? பக்தின்றது துக்கத்தில் ஏற்படுமா அல்ல சுகத்தினால் ஏற்படுமா? ஒருவர் சுகத்தில் இருக்கின்றார் அல்லது துக்கத்தில் இருக்கின்றார், எந்த நபருக்கு பக்தியின் மீது ஆர்வம் வரும், பக்தி எடுத்துக்கொள்ள வேண்டும்ன்ற ஒரு எண்ணம் வரும், பகவானிடம் சரணடைய வேண்டும்ன்ற எண்ணம் எப்படி தோன்றும்? இதுதான் உங்களுடைய கேள்வி, நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ சுலபமாகவே பார்க்கிறோம், மக்களுடைய இயல்பு எப்படி இருக்கு. மக்களுடைய இயல்பு எப்படி இருக்குன்னா, சுகத்தில் போய் நாம் பகவானை நாடுவதே இல்லை. எனக்கு நல்ல வசதிகள் இருக்கு, எனக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் இருக்கு, எனக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்து வஸ்துக்களும் பகவானால் நமக்கு கிடைத்தே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நபருக்கு இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம், கோயில்களுக்கு வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே நிறைய நபர்கள், கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்ற மாதிரி தான் 4 விதமான நபர்கள் கோயில்களுக்கு வராங்க. அர்த்தோ, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானி. என்ன சொல்றார் அப்படின்னா, யார் என்னை நாடி வருவார்கள் அப்படின்னு கேள்வி அர்ஜுனன் கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்லக்கூடிய பதில் என்ன? ஆர்த்தா. அர்த்தானா டிஸ்ட்ரெஸ்ட். டிஸ்ட்ரெஸ்ட்னா எப்படி சொல்லுவோம்? ஏதோ ஒரு உபாதைகள் இருக்கு, ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்கு. அது குடும்பத்துக்கு கஷ்டமா இருக்கட்டும், நோய்வாய்ப்பட்டு இருக்கட்டும், மன கஷ்டமா இருக்கட்டும், ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்ற காரணத்தினால் நாம கடவுளை நாடுகின்றோம். அர்த்தார்த்தி. அர்த்தார்த்தினா என்ன? எனக்கு செல்வம் வேண்டும், எனக்கு பதவி வேண்டும், எனக்கு புகழ் வேண்டும், எனக்கு பெரிய ஒரு புகழ் வேண்டும், இதை நாடி நான் பகவானிடம் செல்லக்கூடிய ஒரு இரண்டாவது நபர் அவர். மூன்றாவது நபர் யாரு? ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசுனா இதை பற்றிய விஷயங்கள் எனக்கு தேவை, இதை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஜிக்ஞாசு. நான்காவது என்ன? அவர் ஞானி. ஞானினா என்ன விஷயம் அப்படின்னா, இந்த விஷயங்களை பற்றி நான் புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்ற ஏக்கத்துடன் வாழக்கூடிய நபர்கள். இப்போ இந்த 4 பேர் வரார்கள்னு பார்க்குறோம். இப்போ முதல் 2 நபர்கள் தான் நம்ம பார்க்குறோம் இங்கே. யாரு? அர்த்தா, அர்த்தார்த்தி. அப்போ இன்ப சுகங்கள் சௌரியங்களில் வாழக்கூடிய நபர்கிட்ட போய் பகவான் ஒருவர் இருக்கார், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அவரிடம் சரணடைவது தான், அவரிடம் நாம் சரணடைந்தால் வாழ்க்கையினுடைய வெற்றி பாதைக்கு போக முடியும், வாழ்க்கையுடைய குறிக்கோள் புரியும்னு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியாது. என்ன காரணம்? அவர்களுக்கு தேவையான அனைத்து வஸ்துக்களும் கிடைத்தாச்சு. அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதனால தான் பகவான் கிருஷ்ணன் என்ன சொல்வார்னா பகவத்கீதையில, ஆப்ரம்ம புவனா லோகா புவராவர்த்தினோ அர்ஜுனா, புனராவர்த்தினோ அர்ஜுனா, நீங்கள் பிரம்மலோகத்தில போய் அல்லது இந்திரனை போல சௌகரியங்களை அனுபவித்துக் கொண்டு இருந்தாலும் மறுபடியும் இந்த பூலோகத்துக்கு வந்துதான் உங்களுடைய முக்தியை அடைய முடியும் அர்ஜுனான்னு சொல்லி கொடுக்கிற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்ப உங்க கேள்விக்குரிய பதில் என்ன அப்படின்னா, சௌரியங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் சுகத்தில் வாழும்போது பகவானை பற்றி நினைப்பதே இல்லை.
இதுல இந்தியில வந்து அந்த கபில் அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்திலையும் வரும், சுக்மே சுமிரன் சப்கரே துக்மே கரேன ஹோய். ஏன்னா துக்மே சுமிரன் சப்கரே சுக்மே கரேன ஹோய். என்ன அப்படின்னா, துக்கத்திலே அனைவரும் கிருஷ்ணரை நாடுகின்றோம், பகவானை நாடுகின்றோம், கடவுளை நாடுகின்றோம், கோயிலுக்கு போகின்றோம். ஆனால் சுகத்தில் இருக்கும்போது பகவானை நினைப்பதில்லை. ஆஹா பகவானே கடவுளே, உன்னுடைய அருளினால் நான் சுகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற எண்ணம் வருவதில்லை. எவ்வளவு அற்புதமான விஷயம், நம்மளால் வாழ முடியுமான்னு பாருங்களேன். என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து அவருடைய பர்சனல் அப்பியரன்சஸ் அல்ல அவருடைய எல்லா விதமான விஷயங்களையும் பாண்டவர்களுக்கும் குந்தி தேவிக்கும் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருந்தார். மகாபாரதத்தில் பார்க்கிறோம், குந்தி தேவியை போல பாண்டவர்களைப் போல கிருஷ்ணருடைய ஒரு சாகசம், கிருஷ்ணருடைய ஒரு பர்சனல் அசோசியேஷன் வேற யாருக்குமே கிடைக்கல. அப்படிப்பட்ட குந்தி தேவி பாகவதத்தினுடைய முதல் ஸ்கந்தம் 8வது அத்தியாயத்தில் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கின்றாள். இந்த மாதிரி நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதுதான் வந்து பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம். குந்தி தேவி எப்படி யோசிக்கிறா அப்படின்னா, விபத சந்துத சாஸ்வாத் எத்திர எத்திர ஜெகத்குரு பவத தர்ஷனம் புனர். என்ன சொல்றா அப்படின்னா, புனர்தர்ஷனம் பவதா சந்து. என்ன அப்படின்னா, விபத சந்துத சாஸ்வாத். விபத சந்துதனா எப்பொழுதும் எனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இரு. என்னைக்காவது நீங்க எல்லாரும் போய் கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய கோயில்களில் வந்து அவ்வளவு கூட்டங்கள் வருது. யாராவது ஒரு நபர் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் கடவுளிடம் எனக்கு கஷ்டத்தை கொடு அப்படின்னு யாராவது கேட்டிருப்பாங்களா? குந்தி மகாராணி கேட்கிறாங்க, எனக்கு கஷ்டத்தை மட்டும் கொடு, எப்பொழுதும் கஷ்டத்தை கொடு. விபத சந்துத சஷ்வா, சஷ்வத்னா எப்பொழுதும் எனக்கு ஒவ்வொரு நொடியும் கஷ்டத்தை கொடு. யாருங்க எதுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் உங்களுக்கு? நாம போய் என்ன கேட்கிறோம்? பகவான்கிட்ட பெரிய லிஸ்டே வச்சிருக்கோம். எனக்கு அதை கொடு, விசா, என்னுடைய பையனுக்கு விசா வேண்டும், என்னுடைய பொண்ணுக்கு திருமணமாக வேண்டும், நான் வீடு வந்து என்னுடைய சொத்து தகராறு இருக்கின்றது, எனக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கு, எனக்கு புகழ் இல்லை, எனக்கு ப்ரமோஷன் இல்லை, இதற்கு நான் 100 தேங்காய் உடைக்கின்றேன், உனக்கு வடமாலை சாத்துகின்றேன். என்ன பண்றோம் அப்படின்னா, இதை ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி நம்ம தினமும் கோயிலுக்கு போறோம். கடவுளே உனக்கு நான் இதை செய்கின்றேன், எனக்கு என்ன செய்வாய்? உனக்கு இவ்வளவு செய்தேனே, எனக்கு ஒன்றும் செய்யவில்லையே, நான் உனக்கு இவ்வளவு செலவழிச்சேனே, எனக்கு ஒன்றும் செலவழிக்க ஒன்றும் வழி இல்லாமல் பண்ணிவிட்டாயே. அப்ப இங்க என்ன கேட்கிறாள் குந்தி தேவி? எனக்கு கஷ்டத்தை மட்டும் கொடு கிருஷ்ணா. அப்ப மூன்றாவது இவர் என்ன சொல்றாள்? உன்னை நீ எனக்கு கஷ்டத்தை மறுபடியும் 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 கொடுக்க கொடுக்க உன்னை பற்றி யோசிக்கக்கூடிய மனோபாவம் எனக்கு வரும். அவர் சொல்லக்கூடிய விஷயம் அதுதானே. பாண்டவர்கள் கஷ்டத்தில் இருக்கும் போதுதான் கிருஷ்ணன் நினைச்சார்களா? இல்ல, எப்பொழுதும் கிருஷ்ணன் அங்க இருக்கார். அப்படி இருக்கும் போதே எனக்கு உன்னை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவம் வராமல் போய்விட போதே, ஏதாவது ஒரு நொடி நான் உன்னை நினைக்காமல் போய்விடுவேனோ அப்படின்ற ஒரு ஆதங்கத்தினுடைய வெளிப்பாட்டில் என்ன சொல்றா அவள்? எப்பொழுதும் எனக்கு கஷ்டத்தையே கொடு, கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க போகின்றேன், கஷ்டத்தினால் தான் உன்னை நினைக்க முடியும். அப்ப இதுதான் பக்தருடைய மனோபாவம். எனக்கு துக்கங்களை அதிகமாக கொடு கடவுளே, அப்பொழுதுதான் உன்னை நினைக்க முடியும். நம்மளாம் யோசிக்க மாட்டேங்கின்றோம். நாம போய் என்ன கேட்கிறோம்? எனக்கு சுகத்தை கொடு, சௌரியங்களை கொடு, செல்வத்தை கொடு, பதவியை கொடு, பொருளை கொடு, புகழை கொடு, கொடு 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 கொடுன்னு கொடுக்கும் வாங்கல் விஷயத்துல தான் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். கிருஷ்ணன் என்ன சொல்றார் இன்னொரு விதத்துல 11வது ஸ்கந்தம் பாகவதத்துல, ஹரிஷே தத்தனம் ஷனேர், என்னுடைய பக்தன் ஒருத்தன் மாறிட்டான் அப்படின்னா அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாற்றையும் நான் எடுத்துக்கொண்டே இருப்பேன்றார் அவர். அவனுடைய செல்வத்தை எடுத்து விடுவேன், அவனுடைய புகழை எடுத்து விடுவேன், அவனுடைய பதவியை எடுத்து விடுவேன், அவனுடைய எல்லா விதமான அழகை எடுத்து விடுவேன், அவனுடைய அறிவை எடுத்து விடுவேன். அப்ப எதற்காக எடுக்கின்றார்? எடுக்க எடுக்க எடுக்கத்தான் நாம் என்ன பண்ண முடியும்? கிருஷ்ணரை பற்றி நினைக்க முடியும். அப்ப பக்தி என்பது எப்போது வரும்? பக்தின்றதுக்கு வருவதற்கான முக்கிய காரணமே, அல்லது அதற்குரிய பாதையில் சரணாகதி அடைவதற்கான முக்கிய வழியே துக்கத்தில் தான் ஏற்படும் அப்படின்றத சாஸ்திரங்கள்ல நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்க்கிறோம் நம்ம. அதனால நான் குந்தி தேவி மாதிரி நாமளும் போய் கோவிலுக்கு போய் எனக்கு கஷ்டங்களை கொடுன்ற கொள்ளக்கூடிய மனோபாவம் நமக்கெல்லாம் இல்லை. ஆனால் என்னுடைய பணிவான வேண்டுகோள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடவுளை ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்டிங் ஃபெல்லோவாக மாற்றக்கூடாது. பிஸ்னஸ் டிரான்சாக்டிங் ஃபெல்லோனா என்ன? எனக்கு உனக்கும் உள்ள ஒரு டிரான்சாக்ஷனல் டீட்டெயில் என்ன? நான் இதை செய்வேன், நீ எனக்கு என்ன செய்வாய், நான் உனக்கு இதை தருகின்றேன், எனக்கு என்ன தருவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடைக்காரரை போல, ஒரு வஸ்துவை விற்கக்கூடிய நபரை போல நாம கடவுளை மாற்றக்கூடாது. கடவுள் என்பவர் அகம்பீஜ பிரதபிதாகான பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார். என்ன அப்படின்னா, எல்லா உயிர்வாழிக்கும் நானே தந்தை. எல்லா உயிர்வாழிக்கும், மனித பிறவி மட்டும் இல்லை, அங்க போகக்கூடிய அந்த பல்லிக்கும் அவர்தான் பிதா, கொசுவிற்கும் அவர்தான் பிதா, நாய்களுக்கும் அவர்தான் பிதா, மாடுகளுக்கும் அவர்தான் பிதா, நாம் தினமும் வெட்டி சாப்பிடுகின்ற கோழிக்கும் அவர்தான் பிதா, நம்ம வெட்டி சாப்பிடுகின்ற ஆடுகளுக்கும் அவர்தான் பிதா. அப்ப இவங்க எல்லாரும் நம்மளுடைய சகோதரர்கள். உலகளாவிய சகோதரத்துவம் எப்போ வரும்? இப்படித்தான் வரும். அப்ப அவர்தான் பிதா, அவர்தான் நமக்கு தந்தை, நமக்கு ஆத்மாவை வரவழைத்து கொண்டு நமக்கு இந்த உடலை கொடுத்திருக்கின்றார். அப்ப அவரிடம் சரணடைவதற்கு நாம சுகத்திலும் கூட பகவானை நினைக்கக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். குந்தி தேவிக்கு இல்லாத சுகமா? ராணி, மகாராணி. அந்த மகாராணி என்ன வேண்டுகின்றாள்? எனக்கு சுகம் தேவையில்லை, எனக்கு கஷ்டங்களை மட்டும் கொடு கிருஷ்ணான்னு வேண்டுகின்றாள். அப்ப இதில் எப்படி நாம நிறைவு செய்கிறோம் உங்களுடைய கேள்வியை? நாம என்ன புரிந்து கொள்ளணும்? சுகத்திலும் பகவானை நினைக்கக்கூடிய மனோபாவத்தை பயிற்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். துக்கத்தில் மனம் துவண்டு போகக்கூடாது. நீங்க நிறைய பேரை நான் பார்க்கிறேன், துக்கம் வரும்போது கடவுள் இல்லை நாத்திகவாதியை எடுத்துக்கொள்கின்றார்கள். நான் இவ்வளவு செய்தேன் கடவுளுக்காக, நான் பகவானுக்காக நிறைய பண்ணியிருக்கின்றேன், கோயிலுக்கு சென்றிருக்கின்றேன், என்னுடைய தந்தை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார், தாய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாள், என்னுடைய குழந்தைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப என்ன அர்த்தம்? கடவுள் இல்லை, கடவுளை பற்றி சிந்தனை எனக்கு இல்லை, கடவுளே இல்லை உலகத்தில் அப்படின்னு நாத்திகவாதிக்கு மாறிவிடுகின்றார்கள். அப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும்? நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கணும்னால், நாம சுகத்திலும் சரி துக்கத்திலும் சரி துவண்டு போகாமல், அல்ல சுகத்தில் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதிலும் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை நான் சம்பாதித்து வந்தது. கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார் இல்லையா, என்ன அப்படின்னா, அகங்கார விமூடாத்மா கர்த்தாகமிதி மன்யதே. அகங்காரத்தின் காரணமாக நினைக்கின்றான், இந்த பெரிய வீட்டை கட்டியவன் நான், பெரிய செல்வத்தை ஏற்படுத்தியவன் நான், பெரிய பிசினஸை ஆரம்பித்தவன் நான், என்னுடைய நாள் குடும்பம் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோபாவத்தை குறைக்க வேண்டும்.
நாம இன்பத்திலும் சரி சுகத்திலும் சரி கடவுளிடம் சரணடைந்து பக்தனாக மாறி எப்பொழுது பாண்டவர்களைப் போல பக்தனாக மாறுவதற்கு இதுதான் சரியான வழி. அவர்கள்தான் எடுத்துக்காட்டு, நமது வாழ்க்கைக்குரிய அவர்கள்தான் வழிகாட்டி. ஹரே கிருஷ்ணா.